அங்கையற்கண்ணியே அபிராமவல்லியே ஆனந்த ரூபமயிலே, அண்டாண்ட கோடியெல்லாம் ஈன்ற அன்னையே அழகான விருதுநகரின் மங்களச் செல்வியே வெயிலுகந்தம்மனின் மகிழ் பூக்கும் தங்கை நீயே. மகமாயி வனமாலி சுகுமாரி ஜெயசக்தி மாறி நின்னாலயத்தின் பங்குனித் திருவிழா அறிவிக்க ஊரெல்லாம் பறைசாற்றி முதல் ஞாயிறில் பக்தி நிறை மங்கையர் சக்தி நின்னாலய பொங்கல் சாட்டும் விழாவாம். வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள் மாறியே. வேதாந்த வல்லியே வேப்பிலை காரியே விருதுநகர் மாறி உமையே.
விருதுநகர் மாரி உமையே.
பங்குனி பிறந்ததும் பராசக்தி மாறினின் விருதுநகர் இந்து சான்றோர் வீடுகள் தோறுமே வெள்ளையை அடித்தழகு வேப்பிலை தோரணங்கள் மங்கள பூரண கும்பங்கள் வைத்து நிதம் 21 நாட்களும் மாறினின் விரதங்கள் மாறாமல் இருக்கவே மஞ்சளில் காப்பு கட்டி அம்மானின் ஆலயம் காலையும் மாலையும் அன்போடு சுற்றி வருவார். அக்கினி சட்டிகள் கொண்டு வரும் பக்தர்கள் ஆச்சாரம் குறையா.